வணக்கம் நண்பா. இப்போ ஒரு வாரமாகவே சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாவே தளபதி 68 படத்தோட டைட்டில் அப்படின்ற அந்த ஒரு ஹேஷ்டேக் தான் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அந்த ஹேஷ்டேக் ஓப்பன் பண்ணோம்னா ரெண்டு விதமான டைட்டில் தளபதி 68 படத்தில் வைக்க போறாங்க அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது என்னன்னா பாஸ்னு ஒரு டைட்டிலும் பசில் அப்படின்ற ஒரு டைட்டிலும் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுதான் தளபதி 68 படத்தோட டைட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு நம்ம சேனலில் கூட ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சில நியூஸ்லாம் தளபதி 68 படத்தோட ப்ரொடியூசரான அர்ச்சனா கல்பாத்தி அவங்க காதுக்கு போயிருக்கு. அவங்க உடனே சோசியல் மீடியாவில், அதாவது ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அப்படின்னா ட்வீட் போட்டிருக்காங்கன்னா, சோசியல் மீடியாவில் நீங்கள் என்னென்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். தளபதி 68 படத்தோட டைட்டில் பற்றிலாம் நிறைய விஷயம் பேசியிருக்கீங்க, அதை பற்றினா thank you அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தளபதி 68 படத்துக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு குக்கிங் வெங்கட் பிரபு பண்ணிட்டு இருக்காரு. அதை பற்றினா கூடி சீக்கிரமான ஒரு அப்டேட் ஒன்று வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தளபதி 68 படத்தோட டைட்டில் பாஸ் ஆர் பசில் இது கிடையாது அப்படின்ற ஓப்பனாகவே அவங்க அப்டேட் கொடுத்துட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லாருமே சோசியல் மீடியா அதிகமாக இந்த ஒரு ட்வீட்டை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம், ஜனவரி 1, அதாவது நியூ இயர் ஸ்பெஷலாகவே தளபதி 68 படத்துலேருந்து ஏதாவது ஒரு அப்டேட் கொடுப்பாங்க அப்படின்றத பார்த்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக ஃபர்ஸ்ட் லுக் அண்ட் டைட்டில் அப்படின்றத பார்த்துருந்தோம். அதே தான் இப்போ பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கல்பாத்தி அவங்களும் சொல்லியிருக்காங்க அப்படின்றத சோசியல் மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. தளபதி 68 படத்துல இருந்து அஃபீஷியலாகவே ப்ரொடியூசர் ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த அப்டேட்டை பற்றினா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல தளபதி பற்றின புதிய புதிய அப்டேட்லாம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.